டிடிவி தினகரன் அறிவித்த நிர்வாகிகள் பட்டியலை அதில் இடம்பெற்றுள்ளவர்களே ஏற்க மறுத்து வருகின்றனர். இது தொடர்பாக அமைச்சர்கள் மற்றும் அதிமுக அம்மா அணியினர் தெரிவித்த கருத்துக்களை இப்பொழுது பார்க்கலாம்.
நீதிமன்றத்திலையும் அதே போல் வந்து உங்களுக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன்லேயும் வந்து பெட்டிஷன் வந்து பெண்டிங் இருக்குது. ஜெனரல் செக்ரட்டரி வந்து ஒரு கொஸ்டினபிளாக இருக்குது, கேள்விக்குறியாக இருக்குது. அப்படி வந்து ஜெனரல் செக்ரட்டரியாட்ட நியமிக்கப்பட்ட வந்து துணை பொதுச்செயலாளர் நியமனம் வந்து எந்த விதத்தில் வந்து செல்லாது. ஏன்னா அதுவும் வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது.
முதல் முறையாக இவர்கள் செய்த இந்த கேலி கூத்தினாலே இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் அறிவித்த பதவியை வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றிலே இது போன்ற ஒரு நிலை ஏற்பட்டது இல்லை.
எங்களுடைய பொதுச் செயலாளர், இன்றைய பொதுச் செயலாளர் தான் இருக்கணும்னு சொல்லி முதல் முதல் தீர்மானம் போட்டவரும் இவர் தான். இவர் நாக்குக்கு நரம்பே கிடையாது. இவர் ஒரு பக்கா வந்து பச்சோந்தி. இவர் பக்கா பச்சோந்தி. இவர் மாற்றி மாற்றி பேசுகிறது வந்து இவர் வாடிக்கை. நீங்கள் பல விஷயத்தில் இவரை வாட்ச் பண்ணிங்கன்னா இன்றைக்கி சொன்னது நாளைக்கு என்ன பதில் கேட்டிங்கன்னா நாமான்னு மறுக்க மாட்டேன். பொய்யா பேசுறதுல வந்து எது இவர் மாற்றி மாற்றி பேசுறதுல வந்து ரொம்ப கை தேர்ந்தவர், நடிகர் திலகத்தை மிஞ்சியவர்.
மென்மேலும் இந்த கழகம் நல்ல முறையில் தொடர்ந்து வலுப்பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு கழகத்தினுடைய தலைமை நிர்வாகிகள் பட்டியலை அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே அறிவித்திருக்கிற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் டிடி அவர்களுக்கும் எங்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பயணம் வெற்றி பயணமாக அமையும். இந்த சுற்றுப்பயணம் கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கழகத்தினுடைய புதிய தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள் பட்டியலை கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய தியாக தலைவி சின்னம்மா அவருடைய ஒப்புதலோடு கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அவர்கள் நேற்று வெளியிட்டார்கள். இந்த நிர்வாகிகள் பட்டியலை பொறுத்தவரை நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் கலந்து பேசி ஏற்கனவே கருத்துக்களை தெரிவித்திருக்கிற இரண்டு சட்டமன்ற உறுப்பினரிடத்திலும் நானும் மதிப்பிற்குரிய முன்னாள் அமைச்சர், கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பழனியப்பன் அவர்களும் அந்த இரண்டு சட்டமன்ற உறுப்பினரிடத்திலே நாங்கள் பேசினோம். அவரிடத்திலே கலந்து ஆலோசித்து அவருடைய ஒப்புதலை பெற்று அவரிடத்திலே பேசிய பிறகுதான் அந்த நிர்வாகிகள் பட்டியலை அவர்களை சேர்க்கப்பட்டது.